வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ். தூய கலிமா பொருளும் ஃபைஸின் தோற்றத்தில் தெரிகிறது அப்படின்னு பைத் படிப்பாங்க. அந்த மாதிரி எஜமானவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை நமக்கு வார்த்தையாக இல்லாமல் நமக்கு வாழ்க்கையாக ஆக்கி காண்பித்தார்கள். எஜமானுடைய வாழ்க்கையே லா இலாஹ இல்லல்லாஹ்வாக தான் இருந்தது. வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வாயிலே சொல்லிக் கொண்டது நம்மளை நம்முடைய கல்விலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அகில உலக சிருஷ்டிகளை யாரும் உன் தேவை பூர்த்தி செய்ய முடியாது, உன்னிலேயும் உனக்கு வெளியிலேயும் இருந்து சதா உன் ரப்புதான் உன் தேவை பூச என்று சொல்லி நம் உள்ளங்களில் லா இலாஹ இல்லல்லாஹ் பதிய வைத்தவர்கள் நம்முடைய ஷேഖனாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இரவெல்லாம் விழித்திருப்பார்கள், இரவெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி பேசுவார்கள். அதே சப்ஜெக்ட் தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. தன் முரீதுகளும் ஒவ்வொரு முரீதையும் பேச வைக்க சொல்லி பேச சொல்லி அல்லாஹ் எப்படிலாம் தேவை பூர்த்தி செய்யறான்னு ஒவ்வொரு முரீதும் சொல்ல சொல்ல எஜமான் ரொம்ப ரசித்து கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை சொன்னாங்க, எனக்கு இதுதாம்மா ரசிக்குது, இதை தவிர வேற ஏதாவது பயான் வேணும்னு ஆசைப்பட்டா வேற எங்கேயாவது போயிருங்க, இதை பற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் நான் இரவு பகலாக கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்பதாக நம்ம ஷேഖனா அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். அன்பர்களே, எஜமான் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை எப்படி நம்ம கல்விலே உரக்க சொல்லி காண்பித்தார்கள். சர்க்கார் அவர்கள் பேசும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி பேச எஜமா சொல்லி காமிச்சாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது யாரும் கண்டுபிடி தத்துவம் அல்ல, நாலு விஞ்ஞானிகள் பெரியார் உட்கார்ந்து கண்டுபிடி தத்துவம் அல்ல இது. இது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அல்லாஹ்வுடைய இல்ம், அது அல்லாஹ்வுடைய அறிவு ஞானத்திலே பொக்கிஷம் அது. அதாவது அல்லாஹ்தான் இலாஹ் என்று அல்லாஹ் மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் தான் நைமாவுடைய மூலமாக அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தா நான் தான் இலாஹ் என்று. அல்லாஹ் மட்டும் தான் இலாஹ் என்று அறிவித்து கொடுத்திருக்காவிட்டால் அல்லாஹ் இலாஹ் என்று யாரும் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. எல்லாம் இந்த படைப்புகளையே இலாவாக்கி இருந்திருப்பாங்க. இந்த சோறு தண்ணி காசு பணம் இதை இலாவாக்கி இருப்பாங்க. அல்லாஹ் நைமாக மூலமா அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தா நான் தான் இலாஹ்னு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு மா குல்து அனவன் நபியூன மின் கப்ரு லா இலாஹ இல்லல்லாஹ். நானும் எனக்கு முந்தைய எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளையே ஆகச் சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எஜமானவர்கள் எப்படி ஊட்டினாங்க, நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க எஜமானவர்கள். எஜமான் சொல்லுவார்கள், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கு அன்பர், இதை சொல்லத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியாவுக்கு வந்து அடி வாங்கினாங்க, சொல்லடி வாங்கினாங்க, கல்லடி, இதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை கற்றுக் கொடுத்ததற்காக வேண்டியோ, நோன்பை கற்றுக் கொடுத்ததற்காக வேண்டியோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர் அடிக்கவில்லை. பெருமா அடிவாங்கறதுக்கு ஒரே காரணம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹுக்காக வேண்டித்தான். அன்பர்களே, இப்ப காபிர்கள் அல்லாஹை மறுக்கவும் இல்லை, அல்லாஹை வெறுக்கவும் இல்லை. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள், அல்லாஹ்வை ஹாலிக் என்று ஏற்றுக்கொண்டார்கள், அல்லாஹ்வை ராசிக் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் என்ன பிரச்சனை? அல்லாஹ்வை இலாஹ் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சு கொடுத்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த படைப்பினங்கள் உங்க தேவை பூர்த்தி செய்யவில்லை, அந்த படைப்பினங்கள் இருந்து அல்லாஹ் தான் நம்ம தேவை பூர்த்தி என்பதை நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சு கொடுத்தாங்க. இதுதான் அவங்களுக்கு போய் ஆச்சரியமா இருந்துச்சு. அன்பர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நம்முடைய ஷேഖ் நாயகம் காலை எழுந்து இருந்து இரவு படுக்கும் வரை ஒவ்வொரு மூச்சிலேயும் கடந்து விட்டார்கள். காலை எழுந்து கண்ணை திறக்கும் போது என் கண்ணை திறக்க வைத்தவன் யாரும் இல்லை. எந்திரிச்சு உட்காரும் பொழுது என்னை உட்கார வைத்தவன் யாரும் இல்லை. அல்லாஹ் ஒருத்தன் இரவு படுத்துட்டா ஒருத்தன் காலைல ஒருத்தன் அல்லாஹ் எழுப்பு இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல எல்லா டாக்டர்களும் எல்லா விஞ்ஞானிகளும் சேர்ந்து எழுப்பி வைக்க உட்கார வைக்கவே முடியாது. இடுப்புல கூவத்தை கொடுத்து, முழங்கால கூவத்தை கொடுத்து, கையில கூவத்தை கொடுத்து எழுப்பி உட்கார வைத்தவன் யாரும் இல்லை. நிஜமா கால கண்ணு திறக்கும் போதே லா இலாஹ இல்லல்லாஹ் வச்சு கண்ணை திறக்க வச்சாங்க. ஏதோ கண்ணை எந்திரிச்சு நிற்கும் போதே நிக்க வைத்தவன் யாரும் இல்லை. பாத்ரூம் போறோம், என்னை சலாமத்தா பாத்ரூம் போக வைத்தவன் யாரும் இல்லை என்று எஜமானவர்கள் இந்த பாத்ரூம் போனாலும் அங்கு அல்லாஹு தஆலாவை காட்டி கொடுத்தார்கள். தொழுவதற்கான தக்பீர் கட்டி நிக்கிறோம், கையை தூக்கும் போது என் கையை தூக்க வைத்தவன் யாரும் இல்லை. எஜமானவர்கள் சொல்வார்கள், யார் தானாக தொழுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். யார் என்னை அல்லாஹ் தொழுகு வைக்கிறானோ தொழுகிறாங்களோ அல்லாஹ் விலாயத்தோ சொர்க்கம் கொடுப்பான்னு சொல்லி காமிப்பாங்க. எஜமான் அவர்கள் நம்முடைய தொழுகையிலே அல்லாஹ்வை காட்டி கொடுத்தார்கள். நாம் இரவு படுக்கும் பொழுது உன்னை இரவிலே அவன்தான் படுக்க வைக்கிறான், அவன்தான் உன்னை தூங்க வைக்கிறான், நீ தூங்கிய பிறகு அவன்தான் உன்னை மாற்றி மாற்றி புரட்டி போடுகிறான் என்பதை நமக்கு ஷேഖனா அவர்கள் நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலேயும் நமக்கு காட்டி கொடுத்தார்கள். அன்பர்களே, எஜமானவர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு கத்துக் கொடுக்கும் பொழுது எந்த அளவு ஜோஷாக சொல்லுவார்கள், வலைன் சஅல்தஹும் மன் ஹலகஸ் ஸமாவாத்தி வல் யகூலுன்ன அல்லாஹ். அந்த காஃபிர்ட்ட கேட்டுப்பார், வானகம் படைத்தது யாருன்னு கேட்டுப்பார், அல்லாஹ் என்று சொல்லுவார் என்பதாக எஜமானவர்கள் ஜோஷாக சொல்லுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து என் நெஞ்ச தகடப்பாயிடுச்சுன்னு சொல்லி காமிப்பாங்க. அந்த அளவுக்கு எஜமானவர்கள் இரவு பகலாக இரவிலே ரொம்ப நேரம் வரைக்கும் 3-4 மணி வரைக்கும் எஜமானவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு வினாடியும் நமக்கு சொல்லி காட்டிக்கொண்டே இருந்ததின் காரணமாகத்தான் நம்முடைய நாம் எத்தனையோ பேரை பார்க்கிறோம், எவ்வளவோ கவலைகள் எவ்வளவோ கஷ்டங்கள் சிரமத்தோடு வருகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்வை கொண்டு அவருடைய உள்ளங்களை எஜமானவர்கள் எந்த அளவு சுக்கூனாக, எந்த அளவு அமைதியாக எஜமான் அவர்கள் மாற்றி வருகிறார்கள். அன்பர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் யார் கல்பிலே புகுத்தி கொண்டார்களோ அவருடைய கவலைகள் இல்லாமல் அவருக்கு நிம்மதி என்றாலே ஃபைசி, உன்னுடைய நிம்மதி என்றாலே ஃபைசி, உன் நிழல் கண்ட இடம்தானே ஃபைசி என்று சொல்லி எஜமான தர்பாரிலே வந்தால் எல்லா கவலையும் எஜமானா இல்லாமல் ஆக்கி விடுகிறாங்க. அன்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிருதோ அவர்கள் சுவனத்தில் நுழைந்து விட்டார்கள் சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, நம்ம யார்கிட்ட பேசினாலும் சரி, கடைசி வார்த்தைன்னு சொன்னா மூத்தா போகும்போது சக்கராத்து அர்த்தம் இல்ல. நீ யார்கிட்ட எந்த கலாம் பேசினாலும் சரி, பேச ஆரம்பிக்கும் போது ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ், என்னை பேச வைத்தவன் யாரும் இல்லை. பேச முடிக்கும் போது எதற்காக பேசினேனோ அந்த காரியத்தை லேசாக்குவன் யாரும் இல்லை. யார்கிட்ட எது பேசினாலும் சரி லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு பேச ஆரம்பிங்க. யார்கிட்ட போன் பேசினாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி பேச ஆரம்பிங்க. போன் வைக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி காமிச்சிருங்க. எதற்காக நீங்க போன் பேசுனீங்களோ அந்த காரியத்தை அல்லாஹ் இலகுவாக்கிடுவான். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலத்திலேயே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை உடைய சுவனமா அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருவான் அன்பு என்பதை நமக்கு ஷேഖ்னா அவர்கள் நமக்கு நம்ம சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா நம்ம உள்ளத்துல ஒரு உள்ளத்துல இன்பம் பொங்குதே, அது எஜமானுடைய பிச்சையாக இருக்குது. நம்முடைய குழந்தைகள் இன்று வீட்டுல உட்கார்ந்தவனே சாப்பிட உட்கார்ந்தவனே இந்த உணவை கொடுத்தவன் யாரும் இல்லை, சோறை பிசைய வைத்தவன் யாரும் இல்லை, இந்த உணவை மெல்ல வைத்தவன் யாரும் இல்லை, என் நாக்கை ருசியை கொடுத்தவன் யாரும் இல்லை, என் தொண்டையை முழுங்க வைத்தவன் யாரும் இல்லை, அதை செமிக்க வைத்தவன் யாரும் இல்லை என்று சொல்லி நம்முடைய வீட்டு குழந்தைகள் சொல்றாங்கன்னு சொன்னா அது எஜமானுடைய பிச்சையாக இருக்கிறது.
ஒரு சந்தேகம் இருக்கு.
ஜி
அதனால தான் உருவம் சொல்றாங்க. பேசுறவங்களோட கைக்கு இல்லல்லா அப்படின்னு என்ன ஆயிடும்?
எஜமான் சொல்லி காமிக்கிறாங்க. எப்படி சர்க்கார் சொல்லும் போது இல்ல இல்ல என்று சொல்லும் போது எஜமானவர் நம்ம உள்ளங்கள்ல போய் அடிக்கிற மாதிரி சொன்னாங்களோ அந்த மாதிரி நீங்க இல்ல இல்ல சொல்லுங்க. செத்தவங்க வெத்தலமா கூட இல்ல இல்ல சொல்றீங்க, கழுப்புற இல்ல இல்ல அடி சொல்லுங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அன்பர்களே, எஜமா என்ன சொல்லி காட்டுறாங்க? நம் கண்களை சிமிட்ட வைத்தவன் யாரும் இல்லை, நம் ஹார்ட்டை துடிக்க வைத்தவன் யாரும் இல்லை, நம் ரத்தத்தை ஓட வைத்துக் கொண்டிருப்பவன் யாரும் இல்லை, நம்முடைய மூளையை இயக்கிக் கொண்டிருப்பவன் யாரும் இல்லை, நம் கிட்னி இயக்கிக் கொண்டிருப்பவன் யாரும் இல்லை, நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் சனாவா இயக்கிக் கொண்டிருப்பவன் யாரும் இல்லை. இப்படி அன்பு நம்ம ஷேக்னா அல்லாஹ் பார்க்க வச்சாங்க. பிரம்மாண்டமான சூரியனிலிருந்து உன் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, சந்திரன் வெளிச்சம் கொடுப்பவன் யாரும் இல்லை, பூமியாக ஒரு சுமந்து கொண்டிருப்பவன் யாரும் இல்லை.
உணவாக இருந்து உன் பசியை தீர்ப்பவன் யாரும் இல்லை. தண்ணீரிலிருந்து உன் தாகத்தை தீர்த்தவன் யாரும் இல்லை. தந்தையிலே இருந்து உன்னை அரவணைத்தவன் யாரும் இல்லை. தாயிலே இருந்து உன்னை கொஞ்சியவன் யாரும் இல்லை என்பதான் நம்ம சேகர அன்பு சில ஆஃபாக்கள் அல்லாஹ் தஆலாவை காட்டி கொடுத்தான். சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய், தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய். நிஜமானவர்கள் எப்படி கத்துக் கொடுத்தாங்க அல்லாஹ் தஆலாவை? மூச்சில அல்லாஹ் கலந்து விட்டாங்க. காணும் பொருள் யாவிலுமே கர்த்தர் தோற்றமே, காண்பது உந்தன் அருள் தயவே செய்தே பேசி. இன்னைக்கு எதை பார்த்தாலும் மௌலா தெரியுதுன்னு சொன்னா எஜமானுடைய பிச்சையாக இருக்கு அன்பர்களே. நால்வர் சுமந்து செல்லும் முன்னே நாயன் சுமப்பதனை என் நாடி நரம்புகள் நாரங்கள் எல்லாம் உணர்ந்திடச் செய்தீரே. நால்வர் சுமந்து போறதுக்கு முன்னாடி என்னை மௌலாதான் சுமந்துட்டு இருக்கிறாங்க. அந்த உயரிய கலிமாவை நமக்கு எஜமானவர்கள் கத்துக் கொடுத்தனால வாழ்க்கையில கவலையே இல்லாம ஆயிருச்சு. எவ்வளவு பெரிய கவலை வந்தாலும் சரி, இந்த கவலையை நீக்குவோன் யாரும் இல்லை. அன்பர்களே, நம் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்கள், எல்லா சிரமங்கள் எல்லாத்தையும் போக்க ஒரே மருந்து. இந்த நோய்க்குண்டு அந்த நோய்க்கு இல்லை என்று சொல்லாத ஒரே மருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் மருந்து. நிஜமா வந்திருக்காங்க நூறுல்லா மோஜம், நிஜமா வந்திருக்கிறாங்க நூறுல்லா ஃபைசி வந்திருக்கிறாங்க. அவங்க சர்க்கார் ஒரே வந்தாங்க, வந்து கேட்டாங்க, நிஜமா என்னைய சங்கரம் வந்த ஒரு ஊர்ல என்னை பயான கூப்பிடுறாங்க, அந்த ஊர்ல நிறைய வஹாபிகள் ஜாஸ்தியா இருக்கிறாங்க எஜமானே, அங்க போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன வலிமாலை பத்தி பேசினா அவங்க எல்லாம் எனக்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருவாங்க, என்ன பேசட்டும்னு கேட்டாங்க. எஜமா சொன்னாங்க, இது ஒரே லா இலாஹ இல்லல்லாஹ் பேசுமா நீ, அரிசியை கொண்டு தேவை பூர்த்தி செய்யவன் யாரும் இல்லை, யாரும் மறுக்க முடியாது. பருப்பை கொண்டு தேவை பூர்த்தி செய்யவன் யாரும் இல்லை, இது சொல்ல யாரும் மறுக்க முடியாது. உன் ட்ரெஸ்ஸை கொண்டு தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இப்படி சொல்லிக்கிட்டே வாமா. கடைசியா வலிமாகளை கொண்டு தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, யாரும் மறுக்க முடியாதுமா நம்ம சேகரா சொல்லி காமிச்சாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எஜமான் அவர்கள் ஒவ்வொரு முரீதுடைய உள்ளத்திலேயும் எஜமான் பூத்தியதின் காரணமா அன்பர்களே, எவ்வளவு பெரிய கவலை வந்தாலும் இந்த நோய்க்கு இல்லை அந்த நோய்க்கு இல்லை சொல்லா மருந்து, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து. எஜமான் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம கல்புகளிலே புகுத்தி விட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்ந்து காண்பித்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி ரசிக்கணும், எப்படி அதை அனுபவிக்கணும் சொல்லி காமிச்சாங்க எஜமான் அவர்கள். அன்பர்களே, எஜமானுடைய சர்க்காருடைய முரீது அபூபக்கர் மௌலா வீர சோழன்கார் வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா அவன் கபரை வெளிச்சமாக்குவானாக, ஃபைசி நாயகத்து கூட அவங்களை ஒன்றாக இருக்க வைப்பானாக. அந்த அபூபக்கர் ஷா சொல்லி அபூபக்கர் சொல்லி காமிச்சாங்க, மௌலா சொல்லி காமிச்சாங்க. ஒரு முறை எனக்கு 1 லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சு. நான் சர்க்கார் தபால் எழுதினேன், சர்க்கார் 1 லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சு சர்க்கார், என் துவா செய்யுங்க சர்க்கார் அப்படின்னு இந்த தபால் எழுதினேன். தபால் எழுதி முடிச்சுட்டு 2 நாள் 3 நாள் கழிச்சு சர்க்கார் நாயகம் புறவச்சையில் இருந்தாங்க.
சர்க்கார் நாயகத்தை நான் பார்க்க போனேன். இப்ப சர்க்கார் நாயகம் ஃபஜ்ர் தூரம் உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்து கலிமா அவுரா ஓதிட்டு இருந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து அப்படின்னு சொன்னோம். என்னை பார்த்தோம் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி சொன்னாங்க, வாயில லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுன்னு சொல்ற, பையத்தான் 20 வருஷம் ஆச்சு எனக்கு தப்பா எழுதுற, ஒரு வருஷம் கடன் ஆயிருச்சு எனக்கு தப்பா எழுதுற, எந்த வஹ்தஹு நான் காட்டி கொடுத்தனோ, எந்த லா ஷரீக லஹுவை காட்டி கொடுத்தனோ, அவனை தவிர யாரும் தயவுபுரி செய்ய முடியாதோ, இந்த மௌலாட கேட்டு வாங்குப்பா, அதை உனக்கு கத்து கொடுத்துட்டேன் நானு, உனக்கு ஒரு மாசம் டைம் தர்றேன், அதுக்கு நீ அல்லாட்ட கேட்டு வாங்கல, பையன் கேன்சல் எஜமா, முறியோடு துரத்தி விட்டுறேன்னு சொல்லிட்டாங்க எஜமான் அவர்கள். அபூபக்கர் மௌலா சொன்னாங்க, நான் அழுதுகிட்டே இருந்தேன், அழுதுகிட்டே இருந்தேன், 29ஆம் நாள் என் எல்லா கடனும் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி காமிச்சாங்க. என் எல்லா கடனையும் அல்லா அடைச்சிட்டான்னு சொல்லி காமிச்சாங்க. ஆனா அல்லாட எப்படி கேட்டு வாங்குறது நமக்கு ஷேக் நாயகம் சொல்லி காமிச்சாங்க. எஜமான நூரி நாயகம் அவர்கள் எத்தனை முறையும் தமிழ் லால்பேட்டை வந்திருக்கிறாங்க. லால்பேட்டைக்கு எஜமானவர்கள் வந்தால் ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் எஜமானவர்கள் இந்த ஹான்காவை அலங்கரிப்பாங்க, இந்த ஹான்காவுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க, ஜன்னலுக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க. அடுத்த 6 மாசம் கழிச்சு வருவாங்க, திருப்பி பெயிண்ட் அடிப்பாங்க. ஒவ்வொரு முறை நூரி நாயகம் வரும் பொழுதும் எஜமானவர்கள் இந்த ஹான்காவையும் தன் வீட்டையும் ஏதோ மாபர வர்ற மாதிரி எஜமானவர்கள் அலங்கரிப்பார்கள். எஜமானவர்கள் அன்பர்களே, ஒரு முறை எஜமா சொல்லி காமிச்சாங்க, நூரி நாயகம் வர்றாங்க, நூரி நாயகம் வர்றாங்க சிதம்பரத்திலிருந்து கார்ல எஜமான் ஃபைசி நாயகம் கூட்டு வர்றாங்க, ஒரே கார்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. எஜமானவர்கள் அன்பர்களே, எந்த அளவுக்கு லாயிலாஹ அவர்கள் லாயிலாஹ இல்ல அவங்க சொல்லி தந்ததும் இல்லாமல் லாயிலாஹ இல்ல அனுபவிச்சு காட்டினாங்க. ஒவ்வொரு முறை நூரி நாயகம் வரும்போது 2000 பேர் 3000 பேருக்கு எஜமான் எல்லாருக்கும் சோறு போடுவாங்க எஜமானவர்கள். ஆனால் எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளவு காசு வருதுன்னு சொல்லி ஆச்சரியப்படும் விதத்திலே தன் சொத்து, இந்த ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலை சர்க்கார் அம்மா இருந்துச்சு, அதை வித்துட்டாங்க. அந்த வித்து வரவுலாம் சோறு போட்டாங்க. சோறு போட்டு மிச்சம் கொஞ்சம் காசு இருந்துச்சு, நூரி நாயகம் கையில கொடுத்துட்டாங்க. அது அதையும் கொடுத்து அமுச்சு வச்சுட்டாங்க. எஜமா சொல்லி காமிச்சா, இவருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் அந்த அண்ணா அவங்களுக்கு கொடுத்தான். அப்ப எஜமா சொன்னாங்க, நான் இது அல்லாவுக்காண்டி கொடுத்துட்டேன், அல்லாஹ் திரும்பி கொடுத்துட்டாமான்னு சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, உலகத்துல ஃபைசிங்கிற பேருக்கு தகுதியான அவங்க ஒருத்தர் தான். ஏன்னா அவங்கள மாதிரி ஃபைஸ் அள்ளி கொண்டது யாரும் பார்க்கவே முடியாது. அவங்கள மாதிரி தர்மம் செஞ்ச ஒருத்தரை பார்க்கவே முடியாது. அன்பர்களே, அவர்கள் எத்தனை உலமாக்கள் வந்தாலும் சரி எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தார்கள். நாங்கெல்லாம் ஓதுற புள்ள சின்ன புள்ள வருவோம், நாங்க வரும்போது எஜமானவர்கள் நாங்க போக்குவரத்து காசு கொடுத்துருவாங்க. எஜமா ஒரு தடவை சொந்த காசுல வர காசு இருக்காது. எஜமா அவர்கள் போக்குவரத்து காசு கொடுத்து அவர்களுக்கு எங்களுக்கு அவர் உணவையும் கொடுத்தார்கள், எங்களுக்கு அல்லாஹ் தாலாவையும் சேர்த்து கத்து கொடுத்தாங்க. அவர்களே, அவர் காணிக்கை தந்திர நிதி இல்லை எங்களுக்கு, ஆனா எஜமா தன் காலுக்கு பதிலே வச்சுக்கிட்டாங்க. எங்களையே பக்கத்திலே உட்கார வச்சு எங்களுக்கு இரவு சில சமயத்துல எஜமா காலே படு தூங்கிடுவோம், எஜமான் அவங்களுடைய முழங்காலே படு தூங்கிடுவோம். எஜமா சொல்லுவாங்க, கால் வலிக்குதுமா நீங்க சாஞ்சு தூங்குறதுன்னு சொல்லுவாங்க. எஜமா எழுப்பி விட்டு எழுப்பி விட்டு எஜமான் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் படிச்சு கொடுத்தாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் மக்களுக்கு எப்படி சொல்றது என்பதை சொல்லுவாங்க எஜமான் அவர்கள். யாராவது பேசும்போது யாராவது ரொம்ப சொல்லுவாங்க, எஜமா சொல்லுவாங்க, நான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எனக்கு தகடப மாதிரி ஆயிருச்சு. நான் எந்த உணர்ச்சியோடு பேசுறேனோ அது உங்களுக்கு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களேம்மா, எனக்கு எந்த உணர்ச்சி வருகிறதோ அதுபோல சொல்லக்கூடிய முடிவு இல்லையே என்று எஜமானவர்கள் இயங்குவார்கள். நண்பர்களே, எஜமானவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் அனுபவித்து மட்டும் இல்லாமல் அதை நமக்கு அதை எப்படி குழந்தைக்கு அப்படியே ஊட்டுறது மாதிரி, குழந்தைக்கு மெண்டு ஊட்டுற மாதிரி எஜமானவர்கள் நம் வாழ்க்கையை ஊட்டி விட்டதின் காரணமாகத்தான் நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் என்று சொன்னா ஒரு பயம் வருது, நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா இன்பம் வருதுன்னு சொன்னா எஜமான அவர்களுடைய அந்த அந்த அன்பு பிச்சையாக இருக்க அன்பர்களே. எஜமான அவர்கள் இந்த அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அனுபவிச்சாங்க, எப்படி வாங்கினாங்க அல்லாட்ட எஜமான அவங்க சொல்லி காமிப்பாங்க. ஒரு எஜமான் கார்ல போயிட்டு இருக்கிறாங்க, பார்த்தா பயங்கரமான போலீஸ் செக்கிங் வருது, போலீஸ் செக்கிங் வருது பயங்கரம். அப்பொழுது எல்லா காரையும் செக் பண்றாங்க, எஜமானுடைய காரை தூக்கலான்னு முயற்சி பண்றாங்க. எஜமானவங்க திரும்பி வந்து திரும்பி பார்த்தாங்களா இல்லையா, வந்து போலீஸ்கார வந்து எஜமானுக்கு மரியாதை செஞ்சு காரை திறந்து விட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்ப சொல்றாங்க, எஜமான் எந்த லா இலாஹ நான் யூஸ் பண்றனோ அதை நீ யூஸ் பண்ணிக்கமா, எந்த அல்லாஹ்வை நான் புடிச்சுட்டனோ அந்த நீங்களும் புடிச்சுக்கமான்னு சொல்லி காமிச்சாங்க எஜமான் அவர்கள். அன்பர்களே, எஜமா ஒரு முறை சொன்னாங்க, ஒரு எஜமான் சொன்னாங்க, நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, ஏதாவது ஒரு கவலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, ஃபைசி நாயகத்து ரப்பே எனக்கு குடியா அல்லான்னு கூட அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொன்னாங்க எஜமான் அவர்கள். சந்தேகம் வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் நம்ம ரப்பும் அல்லாஹ் தானே, ஃபைசி நாயத்துக்கு ரப்பு அல்லாஹ் தானே, என்ன ஃபைசி நாயத்து ரப்பேன்னு கேட்டா அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்றாங்களே அப்படி சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சஹாபாக்களின் சரிதையில ஜக்கரியா மௌலானா எழுதி இருக்கிறாங்க, ஹஜரத் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வஃபாத் வந்துருச்சு. இப்ப தன் மகன் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்களாம், அப்துல்லா இப்னு ஜுபைரே, உனக்கு ஏதாவது கவலை ஏற்பட்டுச்சுன்னா, ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டுச்சுன்னா ஜுபைருடைய ரப்பேன்னு கூப்பிடு, அல்லாஹ் உனக்கு கொடுத்துருவான்னு சொன்னாங்களாம். ஜுபைர் ரலியல்லாஹு சொன்னதாக சஹாபாக்கள் சரிதையில ஜக்கரியா மௌலானா இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. பண்பு என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்ப நீ அல்லாஹ் நமக்கு வேற ரப்பு, ஃபைஸா வேற ரப்பா, ஃபைசி ரப்பே நீ கூப்பிடு. காரணம் என்ன, நீ ஒரு ரப்ப 7 வாரம் வச்சிருக்கிற, 7 வாரத்துக்கு உட்கார வச்சிருக்கிற. ஃபைசி நாயன் தன் ரப்ப அன்பு சாஃபாக வச்சிருக்கிறாங்க. நீ வச்சிருக்கிற ரப்பு உண்மையான ரப்பு அல்ல. ஃபைசி நாயன் உள்ளையும் வெளியும் பார்க்கிறான், அதுதான் உண்மையான ரப்பு. எனவேதான் அன்பர்களே, ஃபைசி நாயன் ரப்பேன்னு சொல்லி பாருங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய பாடம் வாங்கிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் இஷ்க அதிகமாயிட்டா ஃபைசியேன்னு கூப்பிடுங்க. ஏன் ஃபைசின்னு அல்லாதான் ரப்பைக்குன்னு சொல்லுவான். நீ யா ஃபைசின்னு கூப்பிட்டா இந்த உலகத்தின் எந்த மூலையில் உட்கார்ந்து யா ஃபைசின்னு கூப்பிட்டாலும் லப்பைக்கு அல்லாஹ் தான் சொல்லுவான். காரணம் ஃபைசின்னு அல்லாஹ் தான் வெளியாக இருந்தான். அன்பர்களே, எஜமானவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் நோக்கு வெறும் வார்த்தையாக இல்லாமல் நம் வாழ்க்கையில எப்படி லா இலாஹ அனுபவிப்பது, லா இலாஹ எப்படி ருசிப்பது, லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி அதை அனுபவிக்கூடிய என்பதை ஒவ்வொரு வினாடியும் நமக்கு அவர்கள் தன் வாழ்க்கை பாடமாக எஜமான சொல்லி காமிப்பாங்க. அன்பர்களே, உலக எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, எத்தனை பெரும் பெரும் செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியும் தனக்கு அடுத்த உள்ள இரண்டாவது உள்ளவர் முன்னேற ஆசைப்பட மாட்டார். தனக்கு பெரிய பணக்காரர், தனக்கு கீழே உள்ள வேலைக்காரர் தன்னை மாதிரி ஆசைப்பட மாட்டார். ஆனா ஃபைசினா ஒருத்தர் தான் சொன்னாங்க, ஹரேக் முரீத் ஃபைசி ஹோஜானா, ஒவ்வொரு முரீதும் ஒரு ஃபைசி ஆகணும்னு சொன்னாங்க. எந்த லாயிலா நான் புடிச்சனோ நீங்களும் புடிச்சுக்குமா, நீங்களும் அனுபவிச்சு காட்டுங்கன்னு சொன்னாங்க. பண்பர்களே, எஜமான் அவர்களை பற்றி நூரி நாயகம் சொன்னாங்க. நூரி நாயகம் ஒருவர் நூரி நாயகம் சொல்லி காமிச்சாங்க, ஃபைசி ஷா ஜப்சே முரீத் ஹுவா, ஃபைசி பையத் வாங்கி பையத் இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஒரு முறை கூட அவர்கள் என்னிடத்திலே துனியாவை கேட்டதே இல்லை. ஒரு முறை துனியாவை என்று கேட்டதே இல்லை. எவ்வளவு வறுமையா இருந்தா, கஷ்டமா இருந்தா, வீட்டுல காசு பணம் இல்ல, சோறு தண்ணி இல்ல, ஒரு நாள் கூட முறாக்க என்னிடத்துல வந்து ஃபைசி நான் நூரி நாயகத்துல வந்து கஷ்டமா இருக்கு, வறுமையா இருக்கு, துவா செய்யுங்கன்னு சொன்னதே கிடையாது. ஃபைசி ஷா தன் வாழ்நாள் என்னிடத்திலே வறுமையை முறையிட்டதே இல்லை. ஜுபான் சே நை மாங்கா, ந கிதாபு சே நை மாங்கா, தபால் எழுதுறதே இல்லை. தபால் எழுதி நிஜமா ரொம்ப சிரமப்படுறேன் துவா செய்யுங்கன்னு சொன்னதே இல்லை. ஆஹிர் கல்பு சேவி நை மாங்கா, இது வரைக்கும் ஃபைசி நாய் ஒரு நாள் கூட தன் வாயாலும் கேட்டதில்லை, எழுத்தாலும் கேட்டதில்லை, உள்ளத்தாலும் சொன்னதில்லை. உள்ளதை முராகபா செஞ்சமா கஷ்டப்படுறேன், என் வாழ்வு கொஞ்சம் செழிப்பாங்கன்னு சொல்லி என்னிடத்திலே துனியாவை உள்ளத்தாலும் கேட்டதில்லை. இஸ்லியே உனக்கு அல்லாஹ் சாஹிபே ஹால் பனாதியா, எனவேதான் அல்லாஹ் அவளை சாஹிபே ஹாலாக்கிட்டான் என்பதாக நூரி நாயகம் சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, எஜமா அவங்க எஜமான் ஃபைசி துனியாவை கேட்கல, நாங்க எஜமா ஃபைசி நாயமே நாங்களும் ஒரு துனியாவை கேட்டு இங்க வரல, அல்லாஹ் கேட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். நாங்க இங்க உங்க முன்னாடி வந்து காசு பணம் கேட்கல, துனியாவை கேட்கல. நீங்க எந்த லாயிலா இல்லாத சேவை செஞ்சீங்களோ, இரவு பகலா சேவை செஞ்சீங்களோ, அது சேவையில கோடியில ஒண்ணு எங்களுக்கு பிச்சை கொடுங்க. எப்படி இரவெல்லாம் ஹயாத்தாக்கி எங்க உங்களை தேடி வந்தவங்க எல்லாத்தையும் ஹயாத்தாக்கி எப்படி லாயிலா இல்லா கத்து கொடுத்தீங்களோ அந்த மாதிரி சேவை செய்யற பாக்கியத்தை எங்களுக்கும் பிச்சை கொடுங்க எஜமானே. எந்த லாயிலா இல்லாவுடைய கல்விட திரிச்சிங்களோ அந்த மாதிரி நாங்க எங்களுடைய உள்ளங்களை திரிப்பதற்கும் பலாயிரம் உள்ளங்களை திரிப்பதற்கு காரணமாகி எஜமானே, எந்த லாயிலா இல்லாவுடைய அனுபவித்தது மாதிரி உங்க வாழ்க்கை ஒவ்வொரு வினாடியும் அனுபவிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு பிச்சை கொடுங்க எஜமானே என்று சொல்லி எஜமான் அவர்களே, உங்களை நாங்களும் துனியாவை கேட்கவில்லை, அல்லாஹ்வை அல்லாஹ்வை இலாஹ கலிமத்துல்லாவை கேட்டுத்தான் வந்திருக்கோம் என்பதாக எஜமான இடத்திலே நாம் எல்லாம் முறையிடுகிறோம். ஆக அன்பர்களே, எஜமான் அவர்கள் எப்படி தம் பிள்ளைங்களாம் உருவாக்கினாங்க, எல்லா பிள்ளைகளையும் ஆலிமாக்கினாங்க. எப்படி அவர்கள் யாரிடத்தையும் துனியாவை எதிர்பார்க்கவே இல்லை. எஜமான் சொல்லி காமிச்சு 27 பேர புள்ளவா, 27 பேர பிள்ளைங்களுக்கு அந்த என் பிள்ளையும் கட்டி கொடுக்கல, என் பிள்ளையும் காசு கூட செலவழிக்கல.
என் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளை எல்லாத்துக்கும் 27 பேர பிள்ளை பேத்திகளுக்கும் நான் தான் கட்டி கொடுத்தேன் எஜமான் சொல்லி காமிச்சாங்க. எஜமானவர்கள் தன் பிள்ளை எதிர்பார்த்து வாழவில்லை, தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகளுக்கும் எஜமானர்கள் வாரி வழங்கும் வல்லலாக எஜமானவர்கள் இருந்தார்கள். எஜமானுடைய தர்பாருக்கு வந்த யாரும் வெறுங்கையா போனதே இல்லை. எந்த ஒரு ஆலிமும் சொல்ல முடியுமா எஜமான் தர்பாருக்கு நான் வந்துட்டு வெறுங்கையா போனேன்னு சொல்ல முடியுமா? எஜமான் வாங்கி அவங்க போனதே இல்லை. நூறு சலாம் ஹசரத் அவங்க சுபூதீஷா ஜமாலி ஹசரத் கிப்லா அல்லாஹ் தஆலாவுடைய கபரை வெளிச்சமாக்குவானாக, நூறு நூறாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. பைசி நாயம் அவர்களுடைய அவங்க மறைஞ்சு ஒரு வருஷம் இருந்துச்சு. முதல் வருஷம் உருசு. அப்ப சுபூதிஷா நூறு சலாஸ் வந்திருக்கிறாங்க. வந்து இந்த படியில போய் ஜியாரம் செய்யறாங்க. நூறு பைசி நாயத்திட்ட பைசி நாயகம் ஜியாரம் செஞ்சுட்டு வெளியே வர்றாங்க. மிஸ் நான் அவங்க மாணவன், நான் அவங்கள்ட்ட ஓதனவன் நான். எனக்கு மனசுல வந்துகிட்டே இருந்துச்சு, சர்க்காருக்கு ஒரு நூசுலாசுக்கு ஒரு 1000 ரூபாய் ஹதியா கொடுங்கன்னு சொல்லி இன்னும் ஒரு கவர் வாங்கிட்டு வந்து ஒரு 1000 ரூபாய் காசு வச்சு நூசுலாசு அந்த கேட்டை விட்டு வெளியே வர்றாங்க. ஜியாரம் செஞ்சுட்டு நான் அந்த 1000 ரூபாய் ஹதியா கொடுத்தேன். சர்க்கார் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டாங்க. வாங்கி நூசுலாஸ் சொன்னாங்க, உங்க சர்க்கார் ஹயாத்துல் வலி நிரூபிச்சுட்டாங்க, உங்க சர்க்கார் ஹயாத்துல் வலி நிரூபிச்சுட்டாங்க. நான் எப்பயுமே சர்க்கார்ட்ட வரும்போது சர்க்கார் 1000 ரூபாய் கொடுத்து அனுப்புவாங்க. நான் சர்க்கார் மறைஞ்சு மறு வருஷம் உருசுக்கு வந்திருக்கிறேன். சர்க்கார் தர்பார்ல போய் கேட்டேன், சர்க்கார் எப்ப நான் வந்தா 1000 ரூபாய் கொடுத்து அனுப்புவீங்களே, நான் இப்ப நீங்க மறைஞ்சிட்டீங்களே, எப்படி கொடுப்பீங்க எஜமானே என்ன? நான் தர்பார்ல நான் துவா செஞ்சு வெளியே வர்றேம்மா, சர்க்கார் ஹலீஃபா வச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க எஜமானவர். எஜமான உள்ள கேட்டு வெளியே வர்றேன், உங்க கை மூலமா எஜமா கொடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லி காமிக்கிறாங்க. நண்பர்களே, எஜமா வாழும் போதும் கொடுத்தார்கள், மறைந்த பிறகும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எஜமானவர்கள் யாராவது சொல்ல, எஜமானவர்கள் கொடுத்து கொண்டேதான் எஜமானவர்கள் இருந்தார்கள். எஜமான் தர்பார், எஜமான் இரவு 2 மணி 3 மணி ஆயிரும், எனவே 2 மணி 3 மணி ஆயிரும். எஜமான் நைட் ஃபுல்லா சடைஞ்சு போய் சங்கி போயிருப்பாங்க. ஆனா சில முறிகளுக்கு கஷ்டங்களை சொல்லுவாங்க, நான் சிரமங்களை சொல்லுவாங்க. எஜமா காது கொடுத்து கேட்பாங்க. எங்களெல்லாம் 2 மணிக்கு அமுச்சிருவாங்க. 3 வரைக்கும் சில ஃபஜ்ர் வரைக்கும் உட்கார்ந்து ஒவ்வொரு முறையும் சிரமங்களை கேட்டு இந்த துவா ஓதுகுமா, இந்த டாக்டரை பாருங்கம்மான்னு சொல்லி ஒவ்வொரு ஏழை முறியதா இருந்தாலும் சரி அவரிடத்திலே உட்கார்ந்து அவருடைய சிரமங்களை கேட்டு அவர்களுக்கு வழி சொல்லக்கூடியவர்களா எஜமான் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சேகமகள் பாக்குறோம், முசாபா கூட செய்ய முடியல, முசாபா செய்ய கூட துரத்தி ஓடி போயிடுறாங்க. அப்படி சில பேர் சேகமா இருக்கிறாங்க. ஆனா எஜமான் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி உட்கார்ந்து அவருடைய சிரமங்களை எல்லாம் அமைதியாக காது கொடுத்து கேட்டு அவருக்காக துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எஜமானர்கள் துவா செய்யும் போது எஜமான் பல தடவை பார்த்திருக்கோம் நாங்கெல்லாம். எஜமான் துவா செய்யும் போது பொத்த முதல் துவா செய்ய மாட்டாங்க. யாருன்னா முடி எல்லாத்துக்கும் ரஹமத் செய்யா அல்லா, என் முரீது எல்லாத்துக்கும் துவா செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு முரீது பேரையும் சொல்லி துவா செய்வாங்க. யாரெல்லாம் இந்த முறை இந்த தேவைக்கு சொன்னார் ரப்பே, அவர் தேவை நிறைவேற்றி கொடுத்துறியா அல்லா, இந்த முறை இந்த தேவைக்கு சொன்னார் ரப்பே, அவர் தேவை நிறைவேற்றி கொடுத்துறியா அல்லான்னு சொல்லி எஜமான அவர்கள் ஒவ்வொரு முரீதுடைய பேரை சொல்லி அவங்க என்ன தேவைக்கு துவா செய்ய சொன்னாங்களோ அதையும் சொல்லி எஜமானவர்கள் துவா செய்யக்கூடியவரா இருந்தாங்க. எஜமானுடைய ஒரே ஒரு கராமத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எஜமானுடைய ஒரே ஒரு கராமத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன், ஆச்சரியப்படுவீங்க எல்லாம். எஜமான் அவர்கள் அவர்களுடைய முரீது ஹபீபுர் ரஹ்மான் ஃபைசி, அவங்க வந்து மலேசியாவில் இருந்தாங்க. அவங்களும் வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா அவர் வெளிச்சமாக்குவானாக. ஹபீபுர் ரஹ்மான் ஃபைசி அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர், கப்பல் கப்பலா சரக்கு அனுப்பக்கூடியவர். அவருக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது மலேசியாவில் உள்ள ஒரு கொல்லை கூட்டக்காரங்க அந்த பையனை கடத்தி போயிட்டாங்க. கடத்திட்டு போயிட்டு ஃபோன் பண்றாங்க, உன் பையனை கடத்திட்டோம், 1 கோடி ரூபா காசு கொடுக்கணும், 1 கோடி ரூபா காசு கொடுத்தா உன் பையனை ஹயாத்தா விட்டுருவோம், இல்லாட்டி பையனை வெட்டிடுவோன்ட்டாங்க. சொன்னது மட்டுமல்ல, இது போய் போலீஸ் சொன்னேன்னு சொன்னா உன்னை குழந்தை இல்லாம ஆக்கிடுவோன்ட்டாங்க. போலீஸ் சர்க்கார் உடனே ஹபீபுர் ரஹ்மான் ஹஜியார் அவர்கள் ராமசாக்கு ஃபோன் பண்றாங்க. ராமசாக்கு சர்க்கார் சொல்றாங்க, நாங்களாம் உட்காந்துருக்கிறோம், சர்க்கார் இது மாதிரி நடந்தது சர்க்கார், இது மாதிரி போலீஸ் சொன்னாக்கா கொலை பண்ணி பையன் சொல்றான், போலீஸ் சொல்லவா வேணாமான்னாங்க. பைஜி நாயக் சொல்றாங்க, போலீஸ் சொல்ல சொல்லுங்கம்மா, அந்த புள்ளோட ஹயாத்துக்கு நான் கேரண்டிக்கிறாங்க. போலீஸ் சொல்ல சொல்லுங்க, அந்த புள்ளையினுடைய ஹயாத்துக்கு நான் கேரண்டின்னு சொல்லிட்டாங்க எஜமானவர்கள். நடக்கிறது மலேசியாவுல, எஜமான இங்க இருந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அப்புறம் போலீஸ் உள்ள வந்துருச்சு, போலீஸ் சொல்லிட்டாங்க, போலீஸ் உள்ள வந்துருச்சு, எல்லாம் அவன் மஃப்டியில வந்து எல்லாம் ட்ரேஸ் பண்ண போலீஸ் போனுக்கு ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அவன் சொல்றான், இங்க காசை கொண்டான்னு. சர்க்கார் போன் கேட்கற, சார் கொண்டு போன்ட்டாங்க சர்க்கார் நாயம் கொண்டு போயிட்டாங்க, அவன் வரல. ரெண்டாவது நாள் கொண்டு வர சொன்னான், அப்ப கொண்டு போயிட்டான் அவன், ஆனா பையனை கூட்டு வரல. சர்க்கார் மூணாவது நாள் சொன்னாங்க, இன்னைக்கு வந்துடுவாங்க போங்கமான்னாங்க. ஒரு கோடி ரூபா காசு எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல போயிட்டாரு அவரு. போனா ஒரு காரு வருது, பையனை கொண்டாந்து விட்டுட்டு அந்த பேக்கை வாங்கிட்டான். 1 கோடி ரூபா காசை வாங்கிட்டு அந்த காரு போகுது. ஒரு பார்த்தா எங்க இருந்து போலீஸ்னு தெரியல, எல்லா மஃப்டியில இருந்த எல்லா போலீஸும் சுத்தி வளைச்சிட்டாங்க. சுத்தி வளைச்சு அந்த காரை சூட் பண்ணி அந்த உள்ள அத்தனை பேரையும் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண பிறகு அந்த கொல்லை கூடக்காரன் போன் பண்றான் ஹபீபுர் ரஹ்மான் ஹாஜியாருக்கு, என்னை காட்டி கொடுத்துட்டீங்களா, எல்லாத்தையும் இப்ப மாட்டி கொடுத்துட்டியா, உன் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ண போறோம், உன் குடும்பத்தை எல்லாத்தையும் சாவடிச்சிருவோம் அப்படின்னு பயப்படுத்துறான். சர்க்காருக்கு போன் வருது, இப்படி பயப்படுத்துறான் சர்க்கார், என் குடும்பத்தையே கொலை பண்ணிடுவானா. சர்க்கார் சொன்னாங்க, உன் குடும்பத்துல யாரும் முடிய கூட புடுங்க முடியாது, நான் பொறுப்பேற்றுட்டேன்னு சொன்னாங்க. உன் குடும்பத்துல யாருடைய முடிய கூட புடுங்க முடியாது, நான் பொறுப்பே சொல்றேன் எஜமானவர்கள். எஜமா 85 வயசு, வயசான காலத்துல உட்கார்ந்து இருக்கிற லார்பேட்ல உட்கார்ந்து மலேசியால இருக்கிற ஒரு குடும்பத்துடைய முழு குடும்பத்திற்கு முடிய கூட புடுங்க முடியாத பாதுகாத்துக்கிறேன்னு சொன்னா என்ன எஜமானுடைய பவர் இருந்துச்சு, என்ன எஜமானுடைய அல்லாஹ் தஆலா கையில சக்தி அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தா எஜமானவர்களுக்கு. அன்பர், இதை எப்படி வந்துச்சு உங்களுக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ் பவர் இது. அந்த பவரை நாம் ஏத்தி கொண்டால் நீங்க உலகத்துல வேற எதை கொண்டும் நீங்க எஜமானுடைய காலில் போய் ஒரு கோடி ரூபாய் தர்மம் செஞ்சாலும் சரி, அது கொஞ்சம் சந்தோஷமாக மாட்டார்கள். நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குனீங்க, லா இலாஹ மக்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, எஜமா ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ஒரு முறை எல்லாம் ஷாவுல் மௌலா அல்லாஹ் தஆலா அவங்க ஆஃபியத்தை கொடுப்பானாக. ஒரு முறை ரம்ஜான்ல போற 20 வரைக்கும் வரல அவங்க. போற 20க்கு மேல சர்க்கார்ட்ட வந்து 50,000 ரூபாய் ஹதியா செய்யறாங்க. அவங்க காலில் வைக்கிறாங்க சர்க்கார் முன்னாடி. சர்க்கார் இப்படி தட்டி விட்டாங்க பாருங்க, அப்படி காசெல்லாம் பறந்துருச்சு. அப்படியே எல்லா பக்கம் அப்படியே பூ மாதிரி போகுது, அப்படி பணம் அப்படியே கொட்டுது, 500 விட்டு காசெல்லாம் கொட்டுது அப்படியே. சர்க்கார் நாயக் சொன்னாங்க, 20 நாள் ஏங்கனமா நானு பாடம் முறியுது, வேற பாடம் விளங்க முறியுது, நீங்க பாடம் விளங்குற மாதிரி முறியுது, நீங்க இல்லையான 20 நாள் எப்படி ஒரு அம்மா வந்து பிரியாணி செஞ்சு வச்சு 4 புள்ள இருக்கு, ஒரு புள்ள இல்லைன்னு சொன்னா அந்த புள்ள இல்லையே அந்த அம்மா ஏங்குவாங்களோ, அந்த மாதிரி எல்லாம் சால்வ் இல்லை நான் ஏங்கவே மாட்டாங்க பேசி நாயம். 20 நாளா தாலியும் பேசும்போது தாலி விளங்குற புள்ள சாவல் முறை இல்லையே நான் ஏங்கனேமா, நீங்க போய் காசு கொடுத்து ஏமாத்த பாக்குறீங்க, காசு கொடுத்தா சமாதானம் நினைக்க, இதெல்லாம் எனக்கு இன்ப சந்தோஷம் இல்ல. எந்த முறியுது நான் சொல்லி கொடுத்த லா இலாஹ இல்லல்லாஹ் கேட்டு விலகி அனுபவிச்சு அதை ரசிச்சு மக்களுக்கு சொல்றாங்களோ அந்த முரீதை ஷேக் அவர்கள் தன் பிள்ளையை விட அதிகமாக நேசிக்கிறேன்னு சொல்லி காமிச்சான். நான் பெற்ற பிள்ளைகளை விட நான் எந்த முரீதை லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குகிறாரோ சொல்லி தருகிறாரோ அந்த முறையை விரும்புகிறேன்னு ஷேக் நாயகம் சொல்லி காமிச்சாங்க. எனவே அன்பர்களே, எஜமான அன்பை பெற வேண்டுமா, அப்படி ஃபைசானை பெற வேண்டுமா, இந்த லா இலாஹ நீங்களும் அனுபவிங்க. மற்றவங்களாம் சொல்லிக் கொண்டே இருங்கள், எஜமானவர்களை காதலிப்பார்கள், எஜமானவர் நேசிப்பார்கள், எஜமான ஃபைசானமே ஜாரியா இருக்கும். எப்படி எஜமானவர்கள் வாதா எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ்விலேயே வாழ்ந்தாங்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டே அல்லாஹ் சந்தித்தார்களோ, அதே போன்று நாம் லா இலாஹ இல்லாஹ் வாழ்க்கையான மூச்சாக நம் கபரிலே வெளிச்சமா அல்லாஹ் தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.